ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வரம் தரும் வக்கிரச்சனி. கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வரம் தரும் வக்கரச்சனி என்னென்ன பலாபலன்களை அள்ளித்தரப்போகின்றார். இந்த சனி வந்து இன்னும் மீனராசிக்கு மாறவில்லை, அவர் கும்பத்தில் தான் இருக்கிறாரு. இந்த மாற்றம் என்பது வந்து வக்கரச்சனியாக மாறியிருக்கிறார். விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலத்துக்கு வந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதமாகிய கும்ப ராசிக்குள்ளதான் அவர் வக்கர ஆரம்பம் ஆகியிருக்கிறார். இவர் வந்து மூணாம் பாதத்திலிருந்து அப்படியே நாலாம் பாதத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னாலே மீனத்துக்கு சனி வந்துருச்சுன்னு எடுத்துக்கிடலாம். பட் அங்கே வந்து சூரியனுடைய இருப்பிடத்திலிருந்து சனி பகவான் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குட்பட்டு தான் இருக்க வேண்டும், ச சஞ்சாரம் செய்ய வேண்டும் என்ற கணக்கில் அவர் கும்பத்தில் இருக்கும் பொழுது அவர் வக்கரம் ஆகிவிடுகின்றார். கும் வக்கரம் ஆகிவிடுகின்ற காரணத்தினால பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் வக்கரித்து அது பின்ன இருபத்தி முப்ப இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ரெண்டில் வக்கரம் அடைகின்றார். மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ஒன்றில் வக்கரம் அடைகின்றார். இறுதி நிலை நிறைவாக பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து அது பின்ன பூரட்டாதி ரெண்டு, பூரட்டாதி மூன்று, அது கழிந்து பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு வருகிற மார்ச் மாதம் ஆ ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஆறாம் தேதி அன்று மீனமகா சனி பயிற்சியாக மீனத்துக்குள்ள பயிற்சி அடைவார். அதுவரையிலும் அவர் கும்பத்தில் தான் இருக்கிறாரு. கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு அது ஆறாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஏற்கனவே சில யோகங்களையும் சின்ன சின்ன சிரமங்களையும் தாங்கி கொண்டு வருகின்ற உங்களுக்கு இந்த சனி வக்கரச்சனியாக இருக்கின்றவர் ஆறாம் இடத்துல தான் அவர் வக்கரிச்சிருக்கிறார் வக்கரிக்கிறார். அதோடு ராகுவும் சேர்ந்து இருக்கிறார். இதுக்கு முன்னால் ஏழாம் பாவத்தில் இருந்து வந்த ராகு ஆறாம் பாவத்துக்கு வந்துட்டார். பத்து ஒன்பதாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு போயிட்டார். அதென்ன சனி வரம் தரும் வக்கரச்சனி அப்படின்னு சொன்னால், பொதுவாக சனி பகவானுடைய தாக்கம் நிறைய பேருக்கு வந்து சிக்கலாக தான் இருக்கும். அது போக இப்போ கன்னி ராசியில் வந்து ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே ஏற்கனவே அவர் வரம் தந்து கொண்டு தான் இருக்கின்றார். இருப்பினும் நிறைய பேருக்கு வந்து அந்த வரம் வந்து சரியாக கிடைக்கவில்லை. எங்கேயோ அதாவது ஒரு மந்திரி உத்தரவு போட்டுட்டாரு, ஆனாலும் அதை ஆக்டிவேஷன் பண்ண வேண்டியது கடைநிலை ஊழியராக இருக்கக்கூடிய அவர் தான் கொண்டு வந்து மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அப்படி சேர்க்கறதுல எல்லாருக்குமே அவர் சேர்க்க முடியலை. அந்த வகையில் அப்படிப்பட்டதாக அது இருக்கின்றது. ஆகையினால் கன்னி ராசியிலே பிறந்தவங்களுக்கு நிறைய பேர் வீடு கட்டியிருக்கிறாங்க, நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகி இருக்குது, நிறைய பேருக்கு கடன் சுமை குறைஞ்சிருக்குது, நிறைய பேர் புதிய தொழில் தொடங்கியிருக்கிறாங்க. இன்னும் சிலர் பேர் வந்து உத்தியோக அமைப்பு இல்லாமல் இருந்தவர்களுக்கு உத்தியோக அமைப்பு கிடைத்திருக்கிறது. பட்சி கன்னி ராசியில் பிறந்த அத்தனை பேருக்குமே இது கிடைச்சிருக்குதா அப்படின்னா இல்லை. ஒரு சிலருக்கு கிடைக்க பெற்றது, மற்றவர்களுக்கெல்லாம் இன்னும் கிடைக்காம தான் இருக்குது. அப்படி கிடைக்காமல் இருக்கிறவர்களுக்கும் கடைக்கோடி ஊழியருக்கும் யோகத்தை தருகின்ற வகையிலே இந்த சனி வக்கரமாகி இருக்கின்றார். இந்த வக்கர சனியோடு சேர்ந்த ராகு அவங்களும் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறாரு. இந்த ரெண்டு பேரையுமே பத்தாம் இடத்துல இருந்து வருகின்ற குரு பகவான் பார்க்கின்றார். அதனால தான் வரம் தரும் அப்படிங்கிற கணக்கை நம்ம வச்சிருக்கிறோம். இவர் எல்லாம் எப்போதுமே நல்லதும் கெட்டதும் செய்யக்கூடிய வகையில் இருந்த போதிலும் கூட குருவின் பார்வை பட்டதனாலே மொத்தத்தில் அவர் வந்து நல்லதை மட்டும்தான் செய்ய கடமைப்பட்டவர் அப்படிங்கிற கணக்கில் இது போகுது. ஆக கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஒன்றாம் இடத்துக்கு ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற அந்த வக்கரச்சனியானவர், குருவின் பார்வையை பெற்று வக்கரமாகி இருக்கின்ற அந்த சனி, ராகுவோடு சேர்ந்து இருக்கின்ற அந்த சனி கடன் சிக்கலிருந்து கிட்டத்தட்ட முழுமையாக விடுதலை பெறக்கூடிய வகையை அவர் உண்டாக்குவார். அதில் சந்தேகம் இல்லை. இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள என்னுடைய கணக்கு இருந்தாலும் வக்கிரம் நிறைவு பெறுகின்ற காலகட்டம் என்பது என்னன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலத்திற்குள்ள அதுக்குண்டான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தெரிய வந்துடும். இந்த மாதிரி தான் இந்த கடன்களை அடைக்கப் போகின்றோம், இந்த மாதிரி தான் நம்மளுடைய தொழில் நடக்கப் போகின்றது என்பதை நிதர்சனமாக காட்டி கொடுத்து விடுவார். அது அதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணமானது கொஞ்சம் வித்தியாசமான முன்னேற்றத்தோடு அது செல்லக்கூடியதாக அது அமையும். ஒன்றாம் இடத்திற்கு ஆறாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால கடன் சத்துரு நோய்கள் கட்டுக்கடங்கி இருக்கும். ரெண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே குடும்ப அமைப்பு வந்து நிறைய சிக்கல்களை சந்தித்து கொண்டு வந்த கன்னி ராசி குடும்பத்திற்கு வந்து பல குழப்பங்களிலிருந்து விடுதலை தரக்கூடிய வகையிலே அந்த குருவின் பார்வையை பெற்ற வக்கரச்சனியானவர் கண்டிப்பாக கொடுப்பார். பல வகையில் அந்த ராகு வந்து சேர்ந்து ஒரு பதினஞ்சு நாளில் கடுமையான குழப்பத்தை உண்டு பண்ணி விட்டது. இந்த குழப்பத்தை எல்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடிய வகையிலே நல்ல ஒரு வித்தியாசமான மாறுதலோடு குடும்ப அமைப்பு விளங்கப் போகின்றது. அது விரைவில் உங்களுக்கே தெரிய வரும். கிட்டத்தட்ட என்னுடைய கணக்கு சரியானால் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சனி வக்கரிக்கின்ற அந்த காலம் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக அது அமையும். தனம் சில தன நிலையில் வந்து உயர்வு கிடைக்கும். சில பேருக்கு வந்து குடும்பத்தில் உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு வந்து சம்பள உயர்வு எதிர்பார்க்கக்கூடியதாக அமையும்.
நிறைய பேருக்கு டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரமோஷனும் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாகவும் சம்பள உயர்வு கிடைக்கும். அதே போல் எக்ஸ்கிரேசியா அப்படிங்கிற ஒரு பெரிய தொகை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கின்றது. அதன் மூலமாகவும் கடன் காட்சிகளை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. தனம், வாக்கு இவைகளெல்லாம் சிறப்பாக விளங்கக்கூடிய காலகட்டம். குடும்பம் குதூகலமாக வித்தியாசமாக முன்னேற்றம் பெறுவீர்கள். மூன்றாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, மூன்றாம் இடத்திற்கு நாலாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே அவர் ராகுவும் சேர்ந்து இருக்கிறாரு. அதே போல மூன்றாம் இடம் என்பது வந்து தைரியம், வீரியம், பராக்கிரமும், அதே போல நட்பு வகை, பிரயாணம் சம்பந்தப்பட்ட வகை, முயற்சி சம்பந்தப்பட்ட வகையும் கூட. இந்த வகையிலே தாய் வர்க்கத்தில இருந்து சில குழப்பங்கள் நிலவி கொண்டுதான் வரும். இந்த தாய் வர்க்கத்தில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் விரைந்து முடிக்கக்கூடிய வகையில் இந்த வக்கரச்சனி செயல்படுவார். அதே சமயத்தில் தாய் வர்க்கத்தில் மூதாதையர்களாக இருக்கக்கூடிய ஒருவர் பிரியக்கூடிய காலகட்டமாகவும் வந்து சேரும். அது வயது முதிர்ந்த, அது ஒரு அதாவது ரொம்ப சிரமத்தையும் அவங்க அனுபவிக்க முடியாத வண்ணம் அவங்க வந்து விடைபெற்று செல்லக்கூடியதாக அது அமைந்துவிடும். அதே போல தைரியம், வீரியம், பராக்கிரம் சிறப்பாக விளங்கும். முன்னேற்ற பாதையிலே அடியெடுத்து வைப்பீர்கள். அதே போல நாலாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே, நாலாம் இடத்திற்கு மூன்றாம் இடம் என்ற காரணத்தினால தாய் வழி சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாக இது விளங்கும். தாய் நலம் சிறப்பாக விளங்கும். கல்வி சிறப்பு சிறப்பாக இருக்கின்றது. அதே போல வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் புதிய ஒரு முயற்சி வந்து கை கொடுக்கக்கூடியதாக அது அமையும். ஐந்தாம் இடத்திற்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பூர்வ புண்ணியத்திலே இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் விலகும். அதான் அந்த தாய் வழி சொந்தத்தில் ஒருத்தர் வந்து விலகுகின்ற காரணத்தினால, விடைபெறுகின்ற காரணத்தினால சில பல குழப்பங்கள் வந்து விலகிவிடும். அதன் மூலமாக உங்களுக்கு சேர வேண்டிய பங்கு பாகஸ்தம் வந்து நல்லபடியாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு சில சிக்கல்கள் இதுவரை இருந்து வந்துச்சு. அந்த சிக்கல்கள் இப்போ அந்த வக்கரச்சனி மூலமாக விடைபெற்றுவிடும். சிக்கல்கள் விலகி பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடிய காலகட்டமாக அது விளங்கும். ஆறாம் இடத்திற்கு ஒன்றாம் இடத்திலே அந்த சனி வக்கரித்திருக்கின்ற காரணத்தினாலே கடன் பெரும்பாலும் மொத்தத்தில் இல்லாத நிலையை அடையக்கூடிய ஒரு ஒரு பாக்கியமும் சில ஒரு சிலருக்கு கிடைக்கும். என்னால் ஆறாம் இடத்துல வக்கரச்சனியாக இருக்கின்ற காரணத்தினால மொத்த கடனும் தீரக்கூடிய ஒரு வகையையும் அது உண்டு செய்யும். வில்லங்கம் விலகும். அதே போல் குடும்ப சூழ்நிலைகளில் வந்து நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையும். ஏழாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே கணவன் சம்பந்தப்பட்ட வகையில் இருந்து வந்த பெரிய குழப்பம் இந்த காலகட்டத்தில் தீர்ந்துவிடும்.
மிக அதாவது ரொம்ப சிக்கலான ஒரு கட்டத்தில் சில கன்னி ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பிரச்சனை வந்து, அதாவது கோல்ட் வார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இந்த வக்கரச்சனியின் மூலமாக கண்டிப்பாக அந்த கோல்டு வார் விலகி முழுமையான சந்தோஷம் கிடைக்கக்கூடியதாக இந்த வக்கரச்சனி கொடுப்பார். நண்பர்கள் மூலமாக, கூட்டாளிகள் மூலமாக சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வழிவகையும் இது இருக்கின்றது. அடுத்தபடியாக எட்டாம் இடத்திற்கு பதினோராம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஆயுள் தீர்க்கமாக இருக்கின்றது. அந்த எட்டாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே சத்துருக்கள் மூலமாகவும் சில நன்மைகள் கிடைக்கக்கூடியதாகவே அமைந்துவிடும். அப்படியான ஒரு வாழ்க்கை அமைப்பு இருக்கின்றது. கணவன் குடும்பத்தார் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் என்பதனால கணவன் அல்லது மனைவி குடும்பத்தார் மூலமாக சில சிக்கல்கள் கடும் போராட்டமாக இருந்து வந்தது. அந்த குழப்பம் இந்த காலகட்டத்தில், அதான் திரும்பவும் சொல்றேன், முக்கியமான கணக்கு, புரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் சனி வக்கரிக்கின்ற காலத்திலிருந்து அந்த பிரச்சனைகள் மொத்தத்தில் முடிவுக்கு வரக்கூடியதாக அது அமைந்துவிடும். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்திற்கு அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் தோப்பனார் வகைகள் சம்பந்தப்பட்ட வகையிலே இருந்து வந்த குழப்பம் விலகி தோப்பனாருக்கு ஆரோக்கியம் கிடைக்கக்கூடியதாக அமையும். தோப்பனார் வழி உறவினர்கள் நல்லபடியாக இருப்பார்கள். பத்தாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் உத்தியோகம் முன்னேற்றம் அடையும், வியாபார பெருக்கம் ஏற்படும். அதில் இருந்து வந்த கடன் சுமைகள் வந்து விலக ஆரம்பிக்கும். இந்த வியாபாரம் தொழிலில் இருந்து வந்த கடன் சுமைகள் விலக ஆரம்பிக்கும். சக ஊழியரோடு வேலை செய்யும் பொழுது அவங்களுக்காக நீங்கள் கொடுக்கப்பட்ட கடன் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடியதாக அது இருக்கின்றது. ஏற்கனவே கொடுத்து வைத்த, அதாவது சக ஊழியருக்கு நீங்கள் கொடுத்து வைத்த கடன் வந்து அது கேட்கவா, கேட்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற சூழல்ல இருந்து விலகி அது தானாகவே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இது அமையும். மொத்த கடனும் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த சனி பகவான் வந்து கொடுப்பார். இதுக்கு பின்ன நீங்கள் செய்யக்கூடியது, மறுபடியும் கேட்டாங்கன்னு சொன்னால் கொடுக்காமல் இருப்பது நல்லது. அல்லங்கில் அவர்களுக்காக பரிந்துரைக்கப்பட்டு இன்னொரு இடத்துல கடன் வாங்கி கொடுப்பதும் சிக்கலை கொடுத்து விடும். அடுத்து ஏழச்ச ஏழாம் இடத்துல சனி வரப்போறாரு. ஆகையினால ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இது போன்ற காரியங்களில் ஈடுபடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது ஜாமீன் பொறுப்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படி ஏற்றுக்கொண்டீர்களேயானால் அது பெரும் தலைவலியாக முடிந்துவிடும். ஆகையினால வரக்கூடியதை வரப்பற்றி வச்சுக்கங்க, திரும்ப ரீஎன்ட்ரி பண்ணாமல் பார்த்துக்கங்க. தொழில் முகமை மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். அந்த தொழில் முகமை என்பது வந்து கிட்டத்தட்ட நல்ல பதவி உயர்வு அல்லங்கில் வேற நாடு வேறு மாநிலம் செல்லக்கூடிய ஒரு யோக அமைப்பை கம்பெனியை கொடுக்கும். உத்தியோகத்திலிருந்து வந்த சிரமங்கள் படிப்படியாக குறைந்துவிடும். உத்தியோகம் தேடுகின்றவர்களுக்கு இந்த சனி வக்கரச்சனியாக இருக்கின்றவர் நல்ல உத்தியோக வாய்ப்பை உங்களுக்கு வழங்குவார். குறிப்பாக கட்டடக்கலை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இது பெரிய யோகத்தை அது வழங்கும். அடுத்தபடியாக பத்தாம் இடத்து பதினொன்றாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல அவர் அந்த சனி வக்கரித்திருக்கின்ற காரணத்தினால மூத்தோர் சம்பந்தப்பட்ட வகையில குழப்பங்கள் நீடிக்கத்தான் செய்யும். அந்த வகையில இருந்து வந்த குழப்பம் பத்தாதுன்னு சொல்லி சிறிய சண்டை வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. எதையும் வாய்மொழி ஒரு அனுகூலமான ஒரு வார்த்தைகளை சொல்லிவிட வேண்டாம். அது திரும்ப உங்களை வந்து அட்டாக் பண்ணும். ஆகையினால இப்பொழுதே எச்சரிக்கையாக இருப்பது வந்து நல்லது. எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காமல் பார்த்து கொள்ளுவது நல்லது. லாபங்கள் பெருகும். சுய தொழிலில் லாபங்கள் பெருகும். தொழில் சம்பந்தப்பட்ட வகை வியாபாரத்தில் வந்து நிறைந்த லாபங்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவர் ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அயன சயன போக பாக்கியத்திலே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமாக உறவுகள், நல்ல உணவு, நல்ல விருந்து, கேளிக்கை, உல்லாசம், சல்லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. சில செலவுகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுக்கு மன நிறைவுடன் காணப்படக்கூடியதாக இந்த வக்கரச்சனி உங்களுக்கு அருள் புரிகின்றார். நன்றி, வணக்கம்.